என்னுடைய பேர் லாசர்.
ஆ இப்போ இந்த கடையோட பேரு?
மகிமா ஃபேஷன்.
இது வந்து ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
அது ஆரம்பித்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ இந்த துறையில உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம்?
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அனுபவம் இருக்குது எனக்கு.
இப்போ இங்க என்னென்ன ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்றீங்க?
எல்லாம் ஒர்க் பண்ணுவோம். ஃபேஷன் டிசைனர் இது. மேரேஜ் சம்மந்த ஒர்க் பண்ணுவோம். மற்றபடி எல்லா டிசைனும் ஒர்க் பண்ணுவோம். ஸ்டிச்சிங் எல்லாமே பண்ணுவோம் நாங்கள்.
இப்போ நொளம்பூர்ல நீங்க விற்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, காரணம் இல்லை, எனக்கு பிடிச்சிருந்த ஏரியா பிடிச்சிருந்து அதனால் இங்கே இது பண்ணி வச்சிருக்கேன். நல்ல இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் கஸ்டமர் இருக்காங்க.
இப்போ எவ்வளோ கஸ்டமர் இருப்பாங்க உங்களுக்கு? ஆ
ஃபைவ் தௌசண்டா இது அது மாற்றிங்க எப்படின்னு ஒரு ஐயாயிரம் பேர்.
எவ்வளோ பேர்னா? ஐயா அதான் அதான் இங்கிலீஷ்ல அதான் சொன்னீங்க ஃபைவ் தௌசண்ட் கரெக்டாக சொன்னீங்க.
ம், கரெக்டாக தானே சொல்லிட்டேனா? சரி, ஓகே.
ஆனா இப்போ இப்போ மக்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் காட்டுறாங்க இந்த துறையில?
ம் ஆ நல்லாவே காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததோட இப்போ எவ்வளோ பரவாயில்ல. எல்லாருமே வந்துட்டு ஒரு ஃபேஷனாக மாறிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது.
ஆ
இன்றைக்கி ரேஞ்சுக்கு எல்லாம் மாறிட்டாங்க. எல்லாம் தெ தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, நம்மளோட ட்ரெஸ்ஸு அவசியம், நமக்கு எல்லாமே இது தேவைப்படுற ஒரு இதுதான்.
ம் ம் இப்போ பிஸ்னஸ் பொறுத்தவரையில திடீர்னு நல்லா இருக்கும், திடீர்னு டல்லா இருக்கும்.
ம்
அப்போ எப்படி இருக்கும் உங்களுடைய மனநிலை?
எல்லாமே ஏற்றுக்கிற நிலமை இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ
ஏன்னா ஏன்னா ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காது. அதை நம்ம பார்த்தோம்னா நம்ம போக முடியாது.
ஆ
அதனால எல்லாத்தையும் ஏற்றுக்கிற தன்மை நம்மக்கிட்ட இருக்குது.
இப்போ லாங்லன்னா எவ்வளோ தூரத்துல இருந்து வராங்க?
செங்கல்பட்டுலேருந்து வராங்க, இது காஞ்சிபுரத்துலேருந்து வராங்க.
ஆ
இப்படி பார்த்தோம்னா ஃபுல் ஆல்ரவுண்ட்ஸ் வராங்க எல்லாம்.
ஆ
சிங்கப்பூர்லேருந்து மலேசியாலேருந்து வராங்க.
இப்போ உங்களுக்கு உலகம் ஃபுல்லா இருக்காங்க கஸ்டமர்ஸ்.
ஆ இருக்காங்க, கண்டிப்பாக இருக்காங்க. ஆமாம், அவங்க ஆன்லைன் மூலிமா வீடியோ கால் மூலிமா எங்ககிட்ட பேசி எங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க.
இப்போ யங்ஸ்டர்லாம் விரும்புறாங்களா இந்த மாதிரி டிசைனிங்?
ஆ கண்டிப்பாக விரும்புகிறாங்க, வராங்க நிறைய பேர்.
ஆ இப்ப இந்த கலையை நீங்க சொல்லி கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
ம். ஆ கண்டிப்பாக அவங்க வந்தாங்கன்னா நம்ம பண்ணலாம் கண்டிப்பாக.
ஆ, அதாவது கிளாஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ ஆ இ-
ஆமாம், அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன தேவைன்னு நாங்கள் செஞ்சு கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம்.
எத்தனை நாள்ல கத்துக்க முடியும்?
இது மினிமம் ஒரு த்ரீ த்ரீ மந்த்ஸில் கற்றுக்கலாம்.
ஆ ஆ, ஆ.
ஆமாம்,
இப்ப நம்மளது இப்ப எங்கெங்கெல்லாம் இருக்குண்ணே கடை?
இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது, இன்னொரு ரெண்டு பிரான்ச் இருக்குது.
ஆ
இன்னொரு பிரான்ச் பார்த்துட்டு போ போயிட்டு பேசிகிட்டு இருக்கோம். அது எப்படின்னு தெரியல, அது முடிஞ்சிடும் கொஞ்சம்.
ஆ. ஃபர்ஸ்ட் கஸ்டமர் இன்னைக்கும் உங்ககிட்ட தொடர்றாங்களா?
கண்டிப்பாக இருக்காங்க.
ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் கஸ்டமர் கண்டினியூவாக லைவ் லைவ்லேயே இருக்காங்க இப்போதைக்கு எனக்கு.
ஆ ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம்.
ஏதாவது ஒரு ஆர்டர் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஆ கண்டிப்பாக கொடுத்துட்ருக்காங்க.
எமர்ஜென்சினா எவ்வளோ நாள்ல கொடுப்பீங்க?
அது எமர்ஜென்சினா ஒர்க்கை பொறுத்து இருக்குது. அவங்க பெரிய ஒர்க்னா கொடுக்கலாம் சீக்கிரம், அவங்களுக்கு என்ன தேவையோ அது பண்ணிடலாம்.
ஆ ஆ.
ஆமாம்.
இப்போ அதே மாதிரி நிறைய பார்ட்டி ஆர்டர் பண்ணிருக்கீங்களா?
ம் பண்ணியிருக்கோம். மேரேஜ் நிறைய மேரேஜ் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ.
மற்றபடி யூனிட் இதுக்கெலாம் பண்ணியிருக்கோம். ஏதாவது விசேஷம் எதனா வீட்டில் இதுக்குன்னா.
இப்போ அஹ், இந்த துறையை பொறுத்தவரையில நிறைய பெண்கள் தான் விரும்புறாங்களா?
ஆமாம், பெண்கள் தான் கண்டிப்பாக விரும்புகிறாங்க.
ஆ
ஆமாம், ஆண்கள் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால அவங்க அவங்க வந்து நமக்கு லிங்க்கு கொடுத்து இது பண்ணுறாங்க.
ஆ ஆ.
அவங்க பெண்களை சொல்லி வர வைக்கிறாங்க. மெயின்
இல்ல இப்ப யாராவது ஒரு லேடிஸ் அதை நீங்க தச்சு கொடுத்தது எல்லாரும் பாராட்டினாங்கன்னு சொன்னது உண்டா?
ஆ கண்டிப்பாக இருக்குது. நிறைய பேர் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணுவாங்க.
ஆ
அவங்களோட ஃபங்க்ஷனில் இருந்த விஷயம் நிறைய பேர் பாராட்டுன்னு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. வாட்ஸ்அப் மெசேஜும் போடுவாங்க எனக்கு.
ஆ, ஆ.
ம்.
இப்ப நீங்க என்னென்ன ஒர்க் எல்லாம் பண்றீங்க?
ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுவோம், churidar stitching, ghagra choli stitching, bridal blouse, embroidering, kurtis, children's frock, ஆலினா எல்லா ஒர்க்கும் பண்ணுவோம். லேடிஸ் சம்மந்தப்பட்ட எல்லா ஆலினா ஒர்க்கும் நாங்கள் பண்ணுவோம்.
ஆஹ் பெண்களுக்கு மட்டும்தானா இல்ல சின்ன பசங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா?
இல்லை, ஒன்லி பெண்களுக்கு மட்டும்தான் பண்ணுவோம் நாங்கள்.
அவங்க பெண்களுக்கு. ஆ.
ஆமாம்.
உங்களுடைய பேரு, உங்க கான்டாக்ட் நம்பர்.
என்னோடய பேர் லாசர். கடை நேம் வந்து மகிமா ஃபேஷன் டெய்லர். நம் ஃபோன் நம்பர் வந்து double nine four one two zero double two double seven.